என்னுடைய பதினெட்டாவது வயது வரைக்கும் எனக்கு ஏசப்பானா யாருன்னே தெரியாது. தினமும் நாங்கள் வந்து என்னோட நான் ஒரு டைம் டேபிள் வச்சுருப்பேன். டெய்லியும் திங்கக்கிழமை இந்த கோயில், செவ்வாய்க்கிழமை இந்த கோயில், வெள்ளிக்கிழமை இந்த கோயில்னு சொல்லி வாரத்தில் ஏழு நாட்களும் ஏழு கோயில்களுக்கு நாங்கள் போவோம். என்னென்ன பூஜை, என்னென்ன மந்திரம், என்னென்ன நேர்த்தி கடன், என்னென்ன வேண்டுதல் செய்யணுமோ எல்லாமே நாங்கள் செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்து நான் வளர்ந்தேன். எனக்கு ஒரு சகோதரி, என்னோட உடன் பிறந்த ஒரு சகோதரி, மூத்த சகோதரி இருக்காங்க. அவளுக்கு பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒரு பதிமூணு வயது இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் ஒன்று வந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து அது ஒரு சாதாரண ஒரு தோல் நார்மல் அலர்ஜி அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் போக போக தான் எங்களுக்கு தெரிஞ்சுது அது ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு கொடுமையான ஒரு வியாதின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் இங்கே கோயம்புத்தூரில் பார்க்காத டாக்டரே கிடையாது, எடுக்காத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வியாதியில் அவள் பயங்கர கஷ்டப்பட்டா. அவள் சரீரம் முழுவதும் அப்படியே பயங்கரமாக ஒரு ஒரு தீக்காயப்பட்டவங்களுடைய சரீரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவள் சரீரம் முழுவதும் ரொம்ப அப்படியே கொடுமையாக இருக்கும், பார்க்கவே முடியாது கண்களில். அப்போது நாங்கள் எல்லாமே முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் அந்த வியாதியிலேருந்து அவளுக்கு சுகம் கிடைக்கவே இல்லை. மருத்துவர்கள் நாங்கள் நம்பின எல்லா மருத்துவர்களும் அணுகி பார்த்தோம். ஆனாலும் அந்த மருந்து போடும்போது சரியாகும், திருப்பியும் அது திரும்பியும் அந்த புண்கள் திரும்பி வர ஆரம்பிக்கும். சரி, இது நமக்கு இங்கே நம்ம பட்டணத்தில் தான் சரியாகலை, நம்ம சென்னைக்கு போய் அங்கே ஒரு பெரிய டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் நாங்கள் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணோம். அவங்க தான் உண்மையை சொன்னாங்க. இது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு வர வியாதி, இது வந்தால் வந்து குணப்படுத்த முடியாது, கண்ட்ரோல் பண்ணி வேணால் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் உடஞ்சி போயிட்டோம். என்னுடைய அப்பா வந்து நான் டுவெல்த் படிக்கும்போது இறந்துட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் ஆண் பசங்க கிடையாது, நானும் என் அக்காவும் மட்டும்தான். எங்கள் அம்மாவுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது, வேலைக்கு போய் அனுபவம் கிடையாது. அப்போது எங்கள் குடும்பமே ஒரு ஒரு கேள்விக்குறியில் நாங்கள் இருந்தோம். அடுத்தது நம்ம என்ன செய்வோம்? எங்கள் அம்மா என் ரெண்டு வயதுக்கு வந்த பிள்ளையை வச்சுட்டு நான் எப்படி இவங்களை கரை சேர்ப்பேன், எப்படி நான் வந்து இனி அடுத்தது என்னோட எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றே தெரியலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கலங்கி நின்றோம். அப்போ அந்த நேரத்தில் எங்களுக்கு இயேசுனா எங்களுக்கு ஆண்டு அது கிறிஸ்டியன்ஸோட கடவுள் அப்படி அவ்வளோதான் தெரியும். அப்போது என்னோடய ஸ்கூலில் படித்த என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு கையில் ஒரு சாட்சி சீடி கொடுத்தா. அப்போ அது என்னன்னு நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து யாருனாலையுமே குணப்படுத்த முடியாத எவ்வளவோ கொடுமையான வியாதியில் சுகமானவங்க இதில் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க, இதை கேளு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து நாங்கள் கேட்டோம். எங்கள் மனசில் அப்படி ஒரு விசுவாசம் வந்துச்சு. ஓ, இப்படி கூட உலகத்தில் ஒரு கடவுள் இருக்காரா, சரி நம்ம போவோம். நம்ம சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனோம். எங்களுக்கு எப்படி ஜெபம்னு தெரியாது, பைபிள் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போ அங்கே இருக்க ஒரு பாஸ்டர் சொன்னாங்க, உங்கள் அப்பா கிட்டே பேசுகிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு கிட்டே பேசுகிற மாதிரி ஏசப்பாட்ட பேசுங்க, ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்மெட்லாம் வேண்டாம், நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத திறந்து ஆண்டுகிட்ட ஊற்றுங்க, கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அதே போல் விசுவாசித்து நாங்கள் ஜெபிச்சோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த வியாதி நாங்கள் எதுவுமே பண்ணல, மந்திரமா எதுவுமே இல்லை. இயேசுவின் ரத்தத்தினால் எங்கள் பாவங்களை மன்னிச்சு ஆண்டவரே இந்த வியாதியில் சுகத்தை கொடுங்கன்னு கேட்டோம். ஒரு சின்ன குழந்தையோட ஸ்கின் எப்படி மாறுமோ அந்த மாதிரி ஆண்டவர் ஒரு பதினஞ்சு நாள் கூட அந்த ஸ்கின் அப்படியே மாற்றி கொடுத்தார்.
அதுதான் எங்களோட வாழ்க்கையில் ஆண்டவர் எங்களை சந்தித்ததுக்கான ஆரம்பம். அதற்கு பிற்பாடு பல ஆயிரம் சாட்சிகள் இருக்குது. என் எங்கள் அக்காவோட கன்சல்ட் பண்ண டாக்டர் சொன்னாங்க, இந்த பிள்ளைக்கு திருமணம் கூட பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் அக்கா மூணு டிகிரி முடித்து அவள் துபாய் தேசத்தில் திருமணமாகி ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அங்கே டீச்சராக ஒர்க் பண்ணுறா. இன்றைக்கி எனக்கு திருமணமாகி ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நாங்கள் என்ன எனக்கு அப்பா இருந்திருந்தால் கூட நாங்கள் இந்த அளவுக்கு இருந்திருப்போம் தெரியல. ஏசப்பா இந்த உலக தகப்பனை காட்டிலும் எங்களை எங்களை இவ்வளவா நடத்திட்டு வராரு. இன்னும் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம், நேரம் குறைவாக இருக்கிறனால சுருக்கமாக என் சாட்சி சொல்லி முடிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இதே போல் அசைக்கவே முடியாது, இதெல்லாம் மாறவே மாறாது. அது வியாதி மட்டும் கிடையாது, அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை நம்புங்க. இன்றைக்கி அவங்க எல்லாரும் சொன்ன போல் ஒரே ஒரு சான்ஸ். நீங்கள் எல்லாத்தையும் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கலாம், நீங்கள் எல்லா மனுஷங்களும் நம்பி போயிருக்கலாம், எல்லாத்தையும் ட்ரை பண்ணியிருக்கலாம், எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆகி இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்திருக்கலாம். இன்றைக்கி ஏசப்பாக்கு உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. ஆண்டவரே உங்களால் முடியும்ப்பா, நிச்சயமாக முடியும்னு முழுசாக நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக ஆண்டவர் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிறத விட உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை கட்டாயம் செய்வார். அதற்கு நான் சாட்சி, என் குடும்பம் சாட்சி. ஆமென்.